Karthik Deepa serial பிப்ரவரி இருபத்தி நான்கு நாளைக்கு எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடக்குதுன்னா, நம்ம தீபா வந்து வீட்டில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அபிராமி போயிட்டு தீபாட்ட சொல்கிறாங்க, இங்கே பாரு, இன்றைக்கி எனக்கு ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்குது, அபிராமி காஸ்மெட்டிக்ஸில் நான் ஒரு மீட்டிங்கை அட்டன் பண்ணணும், அதோட இந்த ஐஸ்வர்யாவை வந்து ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போகணும், இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நீ பத்திரமா ஐஸ்வர்யாவை ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நம்ம தீபாவும் சரி த, எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பத்திரமா அழைச்சிட்டு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபிராமியும் சரி, இந்த இருக்கு பணம், ஐஸ்வர்யா என்னென்ன கேட்குறாளோ அவளுக்கு என்னென்ன மெடிசன் வாங்கணுமோ எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு தீபாவும் சரிங்க த அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ அபிராமி நேராக ஐஸ்வர்யா கிட்டே போயிட்டு, இங்கே பாரு ஐசு, இன்றைக்கி உனக்கு மெடிக்கல் செப்பு செக்கப்புக்கு அழைச்சிட்டு போகணும், மந்த்லி ஒரு டைம் செக் பண்ணணும் கன்ஃபார்மாக, நான் வந்து உன்னை வந்து தீபாவை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன், நானும் மீனாட்சியும் ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம், உன்னோட வேலையை ஸ்கிப் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து தீபாவை கூட்டிகிட்டு போக சொல்லியிருக்கேன் அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அத்தை எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, எதுக்கு அவ கூட என்னைய அனுப்புகிறீங்க அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு, உன் அம்மாவையும் தான் சேர்த்து நான் கூட்டிகிட்டு போக போகிறேன், அதனால அமைதியாக நீ தீபா கூட போயிட்டு வா அப்படின்னு. ஐஸ்வர்யாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே அந்த இடத்துலேருந்து போனதோட நம்ம தீபா ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. ஐஸ்வர்யாவை கிளம்ப சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு. அதுக்கு தீபா சொல்கிறாங்க, நீங்கள் போகலைன்னா அத்தை என்னைய தான் பேசுவாங்க, நீங்கள் வந்து தான் ஆகணும் அப்படின்னு. கூடவே நம்ம கார்த்தியும் வராரு. ஏன்னா ஏதாவது பிரச்சனை ஆகிட்டுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கார்த்தியும் சேர்ந்து வராரு. நம்ம கார்த்தி, தீபா, ஐஸ்வர்யா மூணு பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அங்கே போயிட்டு நம்ம ஐஸ்வர்யாவை டாக்டர்கிட்ட உட்கார வச்சு செக் பண்ணுறாங்க. அப்போ நம்ம தீபா சொல்கிறாங்க, இது மாதிரி அக்கா வந்து செகண்ட் மந்த்து, அதனால் நல்லா டீட்டெயிலாக செக் பண்ணுங்க அப்படின்னு. டாக்டரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை ஒரு ரூம் கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு ஐஸ்வர்யாவை ஊசி போடுறாங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, டாக்டர் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம், இது மாதிரி நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை, என் வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே தெரியாது, அவங்க எல்லாரும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு தான் நான் அப்படி ஒரு விஷயத்த சொல்லிட்டேன் அப்படின்னு. அதுக்கு டாக்டர் சொல்கிறாங்க, இங்கே பாருமா, இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, நான் இப்போவே போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வராங்க. அப்போ ஐஸ்வர்யா பின்னாடியே உட்ற உடியாடுறாங்க, டாக்டர் டாக்டர் அப்படின்னு. இன்னொரு பக்கம் டாக்டர் வந்து நேராக கார்த்தியை பார்த்து, சார் நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு நம்ம கார்த்தி ஷாக் ஆகுறாரு. அப்போ ஐஸ்வர்யா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாரு, அண்ணி இதெல்லாம் என்ன அப்படின்னு. அதுக்கு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, தம்பி நான் சொல்கிறது கேளுங்க அப்படின்னு. ஆனால் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, கார்த்தி சொல்கிறாரு, நான் அம்மா கிட்ட இதை பற்றி இப்போவே பேசி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன நடக்குதுன்னா, நம்ம அபிராமி பார்க்குறாங்க, இங்கே பாரு என்ன நடக்குது, ஏன் இவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகலையே அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, நான் சொல்கிறேம்மா, ஐஸ்வர்யா அண்ணி ப்ரெக்னெண்ட்டாகவே இல்லை, இந்த இருக்க ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்டை தூக்கி எறிகிறாங்க. ரிப்போர்ட்டை அபிராமி எடுத்து பார்த்ததோட செமையாக ஷாக் ஆகுறாங்க. அதில் நெகட்டிவ்னு இருக்குது. அப்போ தீபா சொல்கிறாங்க, அத்தை அன்றைக்கி டாக்டர் வந்து செக் பண்ணிட்டு போனாங்கல்ல, அவங்க டாக்டரே இல்லை அப்படின்னு. இதை கேட்டுட்டு செமையாக ஷாக் ஆகுறாங்க நம்ம அபிராமி. அபிராமி நேராக ஐஸ்வர்யா பக்கத்தில் வந்துட்டு, அப்போ நாடகம் ஆடுனியா, இந்த விஷயத்துலையும் நீ நாடகம் ஆடுவியா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை ஓங்கி அறையிறாங்க. அப்கமிங் எபிசோடு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.